இப்படி ஒவ்வொரு மனுஷனும் இல்லாமல் புழு பூச்சி போன்ற ஒவ்வொரு ஜீவனும் பூமியிலே பிறப்பது என்பது கர்ப்பப்பை என்னும் கருவறையிலே ஒரு ஆத்மா குடியிருந்து பிறப்பது. இதுதான் முறை, இதுதான் ஞானம், இதுதான் சத்தியம். இதனுடைய குறிப்பு தான் குடியிருந்த கோவில். ஆன்ம செழுமை பூரணிக்கும் ஓர் ஆத்மா கருவில் குடியிருந்த பொழுது பிறப்பதால் பெண்களின் புனிதமான கருப்பை என்னும் கருவறைக்கும் செம்மங்குடி என்ற வார்த்தை பொருத்தமானது. செம்மையான நாம் மனிதர்களாக குடியிருந்த கருப்பையில் இருந்த அந்த இடமானது செம்மையான குடில், இதுதான் செம்மங்குடி. இப்படி புனிதமான நடைமுறை சத்திய விளக்கத்தை உலகத்தார் எல்லோரும் உணர்ந்தாக்க கருக்கலைப்பு என்னும் அபார்ஷன் என்கின்ற கொடிய பாவச் செயல்களை யாரும் செய்ய மாட்டார்கள். அதை தடுத்து விடலாம். அப்படி செய்தவர்களுக்கெல்லாம் கடுமையான தண்டனைகள் எதிர்காலத்தில் எந்த இடத்திலும் உண்டு. மேலும் அந்த மாதிரி உள்ளவர்கள், அந்த துறையில் உள்ள மருத்துவர்கள், கைனோகாலஜிஸ்ட் அவர்களுக்கும் தொடர்ந்து கூறி வருகிறோம், கேட்டு பாருங்கள். மனிதனை தவிர வேறு எந்த உயிரினங்களும் இப்படிப்பட்ட கருக்கலைப்பு என்கின்ற ஒரு குற்றத்தை தவறை செய்வதே கிடையாது. எல்லாம் ஆறாம் பகுத்தறிவை நாம் கொண்டிருக்கோம் அப்படின்னு பறைசாற்றி கொண்டு மனித குலத்தை விட பெரிதும் தாழ்ந்த குலத்தில் உள்ள பட்சிகள், பறவைகள் அவைகள் உயர்ந்த நிலையில் இருக்கும் பொழுது மனிதன் தாழ்ந்த நிலைக்கு செல்கின்றான். இந்த பூ உலகத்திலே பௌர்ணமி திதி ஏற்பட்டு படைக்கப்பெற்ற ஒரு முதன் முதலாக இந்த லோகமான ககோள பௌர்ணமி ஜோதி இது வானத்தில் தோன்றிய ஸ்தலமே ஸ்ரீ ககோலீஸ்வர, அதனுடைய புறம் என்கின்ற ஸ்ரீ ககோலேஸ் புரீஸ்வரம் அப்படி என்ற பெயர். இந்த திருநாமமானது செம்மங்குடிக்கு வந்தது. உலகிலே குழந்தைகள் நல்ல முறையிலே பிறப்பதற்கும் தெய்வ தாயான தானே சங்கல்பித்து சக்தி தழைக்கவும் தானே மனமுவந்து அருளும் ஸ்ரீ கருண அம்பிகையாக கருணாம்பிகையாக பிரகாசித்து வருபவள் செம்மங்குடி ஸ்ரீ செண்பகவல்லி, அதாவது ககோலேஸ்வரி. ஒரு யுகத்திலே இந்த மாமுனிவர்கள் குழந்தைகள் எல்லாம் பிறக்கும் முன்னரே அழித்து வதைக்க முற்பட்ட அசுரர்களுக்கெல்லாம் இந்த பெண்கள் அஞ்சினார்கள். கர்ப்பவதியான ஒரு மாமுனிவர் புனிதமான இல்லாள் பிரசவ பேற்று காலத்திலே கடந்து நடந்து வயல் தோப்பில் மறைந்து துடி துடித்து வாழ்ந்து வந்தாள். இந்த கர்ப்பிணியான மகரிஷியின் பத்னி இந்த ரிஷி மாதா தானே நேரிலே வந்து பிரசவ மருத்துவம் பார்த்து காப்பாற்றிய தெய்வத்தாய் ஸ்ரீ செண்பகவல்லியே ஆவாள். இப்படி அம்பாளே மருத்துவ பெண்ணாக பிரசவம் பார்த்து பூவுலகில் தோன்றிய குழந்தையே ஔரவர் என்கின்ற ஔர்வர், ஔரவர் என்று சொல்கின்றோம். ஔர்வர் மகரிஷியாக பின்னாடி இன்னும் ஜொலித்து கொண்டிருக்கின்றார் ஔரவ மகரிஷி. ஆக இப்படி ஔரவரிடம் அந்த மாமுனிவர் அருந்தவம் புரிந்து வழிபட்ட தலமே இந்த நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற செம்மங்குடி ஸ்ரீ ககோலீஸ்வர சிவாலய புண்ணிய பூமி. ஆகவே குழந்தை பேறு மருத்துவர்களும் செவிலியர்களும் கண்டிப்பாக இங்கு ஒரு முறையாவது வாழ்க்கையிலே வந்து வழிபட்டுத்தான் ஆக வேண்டும். அவர்களை தத்தம் துறையிலே கைராசிக்காரர்களாக மருத்துவ யோக தன்வந்திரி பகவானின் கருணா கடாட்சத்துடன் ஸ்ரீ செண்பகவல்லியின் மூலமாக இவர்களுக்கு தாமே ஒரு நல்ல அற்புதமான நிலை வந்து அமையும். பிள்ளை பேற்றை அடைந்தவர்களோ அவர்களின் சார்பாக குடும்பத்தாரோ சுகப்பிரசவத்திற்காக 10 மாதமும் வழிபட வேண்டிய திவ்யமான பிள்ளை பேற்று அற்புதமான தலம் இந்த செம்மங்குடி. எத்தனையோ பேருக்கு குழந்தை இல்லாமல் கருத்தரிக்கும் பொழுது ஒவ்வொரு மாதத்திற்கும் தனது குழந்தைக்காக பிரார்த்தனை செய்து என்னென்ன செய்ய வேண்டும், 10 மாதத்திற்கும் ஒரே பூமியை நமது வாத்தியார் கொடுத்திருக்கார். முன்பு குழந்தை இல்லாதவர்கள் கருத்தரிக்கும் போது ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு திருக்கோவில் ஒரு தானங்களை கொடுத்தார். ஆனால் 10 மாதத்திற்கும் ஒரே இடத்திலே அமைந்த அற்புதமான இந்த புண்ணிய வளாக பூமி தான் இந்த ககோலீஸ்வரபுரம் செண்பகவல்லி பூமி. கருப்பை சுருக்கமாறுது, கர்ப்பம் ஏற்படாமல் இருப்பது, கரு நழுவது, கருப்பை வீக்கம், கருப்பை வலு இல்லாது, கட்டி, புற்றுநோய், ஃபைப்ராய்டு, இப்படி கருப்பைகளிலே பல கோடி வியாதிகள் வந்து கொண்டே இருக்கின்றது. இங்கு செம்மங்குடியிலே வழிபட்டு அவர்கள் வந்தாக்க செண்பகவல்லியின் அருளால் கர்ப்பப்பை கோளாறுகள் உடனடியாக தீர்வு பெற்று நல்ல முறையால் வாழ்க்கையை வாழலாம் என்பது சத்தியமான வாக்காக மகான் பாஸ்கர் ராயர் மற்றும் பல கோடி சித்தர்கள் தவம் இருந்த திருக்கோவிலே. சிருஷ்டியை துவங்குவதற்கு படைப்பு கடவுளாக எப்படி பிரம்மா இருந்தாரோ அப்படி சிருஷ்டிகளான படைப்பு, பிறப்பு, குழந்தைகள் ஏற்படும். அந்த பிரம்மமூர்த்தி அனைத்து கோடி கரு பீஜங்களையும் ஒரு சுர கொடுக்கையில் வச்சு புத்து மண்ணால் பூஜை பண்ணி அர்ச்சனை பண்ணி வழிபட்டு 8 அஷ்ட பீஜ விருத்தி பூஜா சக்தி இடத்திலே ஸ்தலங்களிலே செம்மங்குடி ககோலீஸ்வரர் பூமியானது முதன்மை பெற்று வந்தது. பௌர்ணமி திதியை இந்த செம்மங்குடி தலத்தில் மகா கால பைரவமூர்த்தியாக சர்வேஸ்வரன் தோன்றி சங்கல்பித்து அதை சிருஷ்டி பண்ணார், படைத்தார் என்பது இங்கே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இங்குதான் பூ உலகின் முதல் ககோள பௌர்ணமி ஜோதி வானில் தோன்றியது. ஆகினால இந்த திருக்கோயிலுக்கு திங்கட்கிழமை பௌர்ணமி திதி மற்றும் அவரவர்கள் பிறந்த தேதி பௌர்ணமியே இல்லை என்றாலும் இங்கே வரும்பொழுது அபிராமிப்பட்டருக்கு எப்படி அம்பாள் பௌர்ணமியாக காட்சி கொடுக்கின்றாலோ அதுபோல இருண்ட ஒரு வாழ்க்கை நிலையில் இருக்கின்றவர்களுக்கு ஒன்றுமே தெரியாமல் திக்கு தெரியாதவர்கள் ஒரு முறை இங்கே வந்து அம்பாளை துதித்து பாமாலை இயற்றி லலிதா சகஸ்ரநாமத்தை ஓதி இங்கே கை நிறைய சாத தர்மங்களை தானங்களை எல்லாம் செய்து வழிபடும்போது உங்களுக்கு அந்த க்ஷணமே அதே இடத்தில் ஏதோ ஒரு ரூபத்திலே மகான் பாஸ்கரராயருடன் நமது வாத்தியாரும் அங்கே தோன்றுவார். நம்பிக்கை தாயா எல்லாத்துலேயும் முக்கியம். ஹோமம் வளர்ப்பது, முக்கோணங்களில் ஹோமம் வளர்ப்பது, யோனி குண்டம் வளர்ப்பது, இன்னும் அதை பற்றியெல்லாம் பகுதி 3 பார்ப்போம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தினுடைய அருளாள அருணாச்சலா.